திருச்சிற்றம்பலம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் 3 புராணங்கள் சிறப்புடையன. ஒன்று கந்த புராணம், அது காஞ்சிபுரத்திலே அருமையாக இயற்றப்பட்டது. மற்றொன்று பெரிய புராணம், நமது தில்லை சிதம்பரத்திலே சேக்கிழாரால் அருமையாக எழுதப்பெற்றது. மற்றது திருவிளையாடற் புராணம் என்பது பரஞ்சோதி முனிவரால் மதுரையிலே பெருமானுடைய திருவிளையாடல்கள் பற்றி சொல்லப்பட்டது. 63 நாயன்மார்களை சொல்லுவது பெரிய புராணம். பெருமானுடைய 64 திருவிளையாடல்களை சொன்னது திருவிளையாடற் புராணம். அப்படி 29/7/2024 முதல் 7/8/2024 முடிய 10 நாட்கள் சிதம்பரம் மேல புதுத்தெரு வேதபாராயண மடத்தில் இரவு 7 மணி தொடங்கி 9 மணி வரையில் மயிலாடுதுறை பேராசிரியர் பத்மம் நாவரசர் முனைவர் மு. சிவச்சந்திரன் அவர்கள் இந்த சொற்பொழிவை நிகழ்த்த உள்ளார்கள். அருமையான 10 தலைப்புகள்ல பேசுறார். முதல் நாளே மீனாட்சி கல்யாணம். கல்யாணம் ஆகாத பெண்களோ ஆண்களோ இருந்தா அதை வந்து கேட்கலாம் அந்த 29/7 அன்னைக்கு. ரெண்டாவது கௌரியனுடைய நோன்பு. மூன்றாவது நம்ம சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜா இடது பாதம் ஊன்றி, இடது பாதத்தில் ஆடுகிறார், வலது பாதத்தை ஊன்றி இருக்கிறார். நம் மதுரையில அப்படி இல்லை, கால் மாறி ஆடிய கபாலி, அவருடைய காரணம் என்ன என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய புராணம். பரமன் பழிக்கு அஞ்சுகிறான், மனிதன் தானே பழிக்கு அஞ்சுவார், பரமனே பழிக்கு அஞ்சிய அந்த படலத்தை சொல்ல இருக்கிறார். வரகுணனுக்கு சிவலோகம் அருளிய அந்த பான்மை, கருக்குருவி நாரை இவைகளெல்லாம் அருள் பெற்ற தன்மை, நக்கீரனுடைய செயல் குற்றம் உடையதா குற்றம் இல்லையா என்பதை பற்றி பேராசிரியர் அருமையாக விளக்க இருக்கிறார். மண் சுமந்து, மதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் முத்துண்டு என்று திருவாசகத்தில் பாடக்கூடிய அந்த பெருமான் பிட்டுக்கு மண் சுமந்த அந்த படலத்தை பற்றி விவரிக்க இருக்கிறார். நிறைவாக ஆலவாய் அண்ணல் அருந்தமிழுக்கு ஆற்றிய தொண்டு, பெருமானே தமிழ் பிரியர் என்பதை காட்டுகிற அந்த தலைப்பு.
வன்னியும் கிணறும் லிங்கமும் என்ற தலைப்பிலே நிறைவு சொற்பொழிவு நடைபெற இருக்கிறது. 10 நாட்களும் சிறப்பான தமிழ் சுவை பருகணும். அதனால நமக்கு இலக்கை நோக்கி செல்வதுதான் இலக்கியம்னு பேரு. அதனாடி வாழ்வியல் இலக்கியம், மகிழ்வு, பக்தி, ஆனந்தம், நிம்மதி, பேரின்பம் இவைகளெல்லாம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இந்த மாதிரி சொற்பொழிவை கேட்டு இன்புறுதல் வேண்டும். இதை அருமையா திருவிளையாடற் புராணத்தை சிவச்சந்திரன் சொல்ல இருக்கிறார். அதோட 6ல இருந்து 7 மணி வரைக்கும் உள்ளூர்ல இருக்கிற பெரிய பெரிய புலவர்கள்லாம் ஒவ்வொருத்தரும் கலை வித்தகர்கள்லாம் இருக்காங்க. கோலாட்டம் ஆடுகிறார்கள் சில பேர், சில பேர் வயலின் வாசிக்கிறார்கள், சில பேர் பஜனை செய்கிறார்கள். இப்படி 10 நாட்களும் 10 விதமான கலை நிகழ்ச்சிகள் தன்னார்வ தொண்டர்கள் வந்து செய்ய இருக்கிறார்கள். அதோட ஓரளவு உணவு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணமும் இருக்கிறது. அதற்கு முன்வரக்கூடிய உபயதாரர்களையும் இந்த நிகழ்விலே நாம் வரவேற்கிறோம். இந்த திருவிளையாடற் புராணம் என்பது கேட்க கேட்க திகட்டாத ஒன்று. பக்தி சுவை சொட்ட சொட்ட பாடிய அந்த பெரிய புராணத்திற்கு சமமான அந்த திருவிளையாடல் புராணத்தை நாம் கேட்டு இன்புற வேண்டும் என்று உங்களை அன்போடு அழைப்பவர் ஜா இராகவன், சொற்பொழிவாளர், இறை பணிமன்ற அமைப்பாளர், 9443679282, சிதம்பரம். இந்த அருமையான நிகழ்வை Maiya Bhoomi என்ற யூடியூப் சேனல்ல தினந்தோறும் ஒளி ஒளிபரப்பவும் செய்ய இருக்கிறார்கள். எல்லாரும் வந்து கேட்டு இன்புற வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு இதை அருமையாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். வேத பாராயணோட அமைதியான இடம், நிம்மதியா ஒரு 2 மணி நேரம் அந்த சொற்பொழிவை கேட்கலாம். எல்லாரும் தமிழ் சுவையும் பக்தி சுவையும் வருக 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 என்று அன்போடு அழைக்கிறோம். நன்றி. திருச்சிற்றம்பலம்.